இரவு நேரத்தில் உங்க வீட்டின் அருகிலே நாய் ஊளையிடுதா? அப்போ இந்த நான்கு விஷயங்கள் கட்டாயம் நடக்குமாம். இரவு நேரத்திலே நாய்கள் அதிகம் ஊளையிடும். அதுவும் சிலர் வீட்டின் அருகிலேயே வந்து நின்று கொண்டு ஊளையிட்டு கொண்டு இருக்கும். அந்த சத்தம் இரவு நேரத்தில் கேட்டால் யாருக்குமே முதலில் வரும் உணர்வு ஏதோ சரியில்லை. நாய்களின் கண்கள் இரவில் பச்சை ஒளி விட்டு பொழிவதையும் நம்மில் பலர் பார்த்திருக்கும். சில நேரங்களில் கதவு நினைவு இல்லாமல் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு குரைக்கும். அது ஒரு பித்து பிடித்த சம்பவம் இல்லை, அவற்றின் மிக கூர்மையான உணர்திறனின் செயல்பாடு. மனிதர்களை விட நாய்களின் காதுகள் நான்கு மடங்கு கூர்மையாக இருக்கும். நம்மால் கேட்க முடியாத குறைந்த அதிர்வுள்ள ஒலிகளையும் அவை பயப்படக்கூடிய மற்றும் எதிர்வினை கொடுக்கும் வகையில் உணர்கின்றன. இரவு நேரத்தில் போகாத இடங்களில் நடந்து செல்லும் விலங்குகள், வானத்தில் பறக்கும் பறவைகள், மிக தொலைவில் ஏற்படும் சத்தங்கள் இவையெல்லாம் நாய்களை பதற வைக்கலாம். அந்த திடீர் எச்சரிக்கை உணர்ச்சிதான் ஊளையிடும் சத்தமாக வெளிவரும். சில நாய்கள் தனிமையில் சற்றே பயம் அடைந்தாலும் ஊளையிடும். குறிப்பாக ஒரு குடும்ப நாய் வீட்டில் அனைவரும் தூங்கிவிட்ட நேரத்தில் நான் ஒருத்தனாயிருக்கேனா என்ற பயம் வரும். அதையே சத்தம் மூலம் வெளியேறும். இதை நாம் பயப்பட வேண்டியதாக கருதுவோம். ஆனால் உண்மையில் அது அதன் மன அழுத்தம். நாய் ஊளையிடும் பொழுது எப்போவாவது புதுசு மனிதர்கள் அருகில் இருக்கலாம். ஆனால் நாய்கள் அந்த மனிதரை பற்றி எச்சரிக்கையாக இருக்கும். கதவு மூடப்பட்டாலும் ஜன்னல் மூடப்பட்டாலும் நாய் வீட்டை காப்பாற்றும் விதத்தில் சத்தம் கொடுக்கும். இது பயமுறுத்துவது போல தோன்றினாலும் அது நம் பாதுகாப்பு தான். சில நேரங்களில் நாய்கள் வேறொரு நாயின் சத்தத்திற்கு பதில் சொல்லிக் கொள்கின்றன. தூரத்தில் யாரோ ஊளையிட்டால் நான் இருக்கேன் என்று சொல்லுவது போல அவர்களுக்கு அது ஒரு தொடர்பு முறை. நமக்கு அது விசித்திரமாக தோன்றும். ஆனாலும் அது அவர்கள் உலகத்தின் இயல்பான உரையாடல். உடல் நலம் சரியில்லாத நேரத்திலும் நாய் ஊளையிடலாம். வயிற்றில் வலி, காது பிரச்சனை, பூச்சி பிரச்சனை, அலர்ஜி போன்றவற்றால் அவை துன்பத்தை வெளிப்படுத்தும். எனக்கு ஏதோ வலி இருக்குது, யாராவது கவனிங்க என்ற ஒரு அறிகுறிதான் அது. அதனால் நாய் திடீரென அதிகமாக ஊளையிட ஆரம்பித்தால் மருத்துவ பரிசோதனை அவசியம். இப்படி பார்க்கும் பொழுது நாய் ஊளையிடுவது எந்த முன்னறிவிப்போ அப்படியோ ஏதோ ஒரு ஆபத்தோ நமக்கு வரும் சின்னமோ இல்லை. அது ஒரு எச்சரிக்கை அலாரம் மாதிரி, சுற்றுப்புறத்தை கவனிங்க என்று சொல்லும் உதவி. பயப்பட வேண்டியதில்லை, புரிந்து கொள்வதே முக்கியம். நாய்களின் இந்த சத்தம் நம்மை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ நினைவூட்டும் ஒரு இயற்கை அறிகுறி.